பேரணாம்பட்டு பகுதியில் மத்திய அரசை கண்டித்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவிற்கு இஸ்லாமியர்கள் மனித சங்கிலி போராட்டம். வக்பு திருத்த சட்டத்தினை வாபஸ் பெற வலியுறுத்தி பேரணாம்பட்டு பகுதியில் உள்ள அனைத்து ஜமாத் கூட்டமைப்பு சார்பில் மத்திய அரசை கண்டித்து மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு பகுதியில் இருந்து பங்களாமேடு வரை அனைத்து ஜமாத் கூட்டமைப்பு சார்பில் இஸ்லாமியர்கள் மூன்று கிலோமீட்டர் தொலைவிற்கு மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். வக்பு திருத்த சட்டத்தினை கொண்டு வந்த மத்திய அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவிற்கு இஸ்லாமியர்கள் மத்திய அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அசம்பாவிதங்கள் ஏதும் நடக்காமல் இருக்க பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு பாதுகாப்பு பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டு வந்தனர்.
கொண்டு வந்த முஸ்லிம் வக்ஃப் போர்டு சட்டத்தின் மீது கை வைத்ததற்காக அதற்கு முதல் கட்டமாக பெரிய வழியில் பத்தாயிரத்துக்கு அதிகமான ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இன்று பேரணாம்பட்டு நகரத்தில். இன்று மீண்டும் அதே பத்தாயிரத்துக்கு அதிகமான மக்கள் மனித சங்கிலியில் மிகவும் பொறுமையோடும் அமைதியோடும் இந்த மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. மூன்றாவது கட்ட போராட்டம் கலந்து ஆலோசித்து அது கண்டிப்பாக நிறைவேறும். எதுவரை வக்ஃபு சட்டத்தை ஒன்றிய அரசு திரும்ப பெறாதோ அதுவரை இந்த போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும். மணி முதல் ஒன்பது முப்பது வரை அனைத்து வீடுகளிலும் அமைதியான முறையில் விளக்குகளை அணைத்து ஒன்றிய அரசுக்கு எதிர்ப்பை அனைத்து அனைவரும் காட்டுவோம். அதே நேரத்தில் அது வீடுகளாக இருந்தாலும் வணிக வளாகங்களாக இருந்தாலும் ஒன்பது மணி முதல் ஒன்பது முப்பது வரை விளக்குகளை அணைத்து அடுத்த கட்ட மூன்றாவது கட்ட போராட்டம் நடைபெறும்.